கனடாவை சேர்ந்த ரியல் எஸ்டேட் புரோக்கரும் முன்னாள் கனேடியன் தமிழ் கலெக்டிவ் உறுப்பினருமான ராயல் தீபன்ராஜ் தன்னை குறிவைத்து சமூக ஊடகங்களில் பொய்யான தகவல்கள், போலி கணக்குகள் மூலம் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுவதாக கூறி நீண்ட விளக்க அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் டிக்டாக், ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் தன்னை பற்றி தவறான தகவல்கள் பரப்பப்படுவதுடன் தன் பெயரில் போலி கணக்குகள் இயங்குவதாகவும் அவற்றுக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை எனவும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். எனக்கு எந்த ஃபேக் அக்கவுண்டும் இல்லை, என் பெயரில் இயங்கும் போலி கணக்குகளுக்கு நான் பொறுப்பல்ல என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளிலிருந்து சிலர் போலி சமூக ஊடக கணக்குகள் மூலம் இந்த நாசகர செயல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் இதற்கு கனடியன் தமிழ் கலெக்டிவில் இருந்த ஐந்து ஆறு நபர்கள் காரணமாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தையும் அவர் வெளிப்படுத்தியுள்ளார். தனது வீட்டிற்கு வந்து சுவரொட்டி ஒட்டப்பட்டதாகவும் குடும்பத்தினரை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டதாகவும் கூறிய ராயல் தீபன்ராஜ் இந்த விவகாரம் தொடர்பாக கனடிய போலீசில் அதிகாரப்பூர்வ புகார் அளிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். குறிப்பிட்ட சில நபர்களின் பெயர்களையும் காவல்துறையில் வழங்கியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். சிடிசியிலிருந்து விலகிய முக்கிய உறுப்பினர்களாக அபி சிங்கம், நீதன் ஷான், ஆரணி முருகா, கோபி, ரஞ்சன் உள்ளிட்ட பலர் கனேடியன் தமிழ் கலெக்டிவ் அமைப்பில் இருந்து விலகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு தனது நன்றிகளையும் தீபன்ராஜ் தெரிவித்துள்ளார். சிடிசியுடன் தொடர்புடையதாக கூறப்படும் லங்காதாஸ் பத்மநாதன் மற்றும் உதயன் எஸ் பிள்ளை ஆகிய ஊடக நபர்களிடம் இந்த மாதிரியான நாசகர சமூகத்தை பாதிக்கும் செயல்களை நீங்கள் ஆதரிக்கின்றீர்களா என்ற நேரடி கேள்வியையும் ராயல் தீபன்ராஜ் முன்வைத்துள்ளார். தனிப்பட்ட விரோதங்களுக்காக சமூக ஊடகங்களை பயன்படுத்தி ஒருவரின் பெயரை சிதைப்பது, குடும்பத்தை அச்சுறுத்துவது போன்ற செயல்கள் தமிழ் சமூகத்தின் எதிர்காலத்தை பாதிக்கும் என்றும் இத்தகைய நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்துமாறும் ராயல் தீபன்ராஜ் கேட்டுக்கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.